டெலிஃபோன் டவரால் Cancer வருமா? சான்ஸே இல்லை. இல்லைடா, புள்ளவத்தில் இருக்கிற உமாக்கு புள்ள பிரச்சனையாகும், மலட்டுத்தன்மையுள்ள புள்ள பிறக்கும், அப்படியான பிரச்சனை இருக்குது. பின்ன கொரோனா வந்தது இந்த 5G தானே. இல்லைடா, அப்படி இல்லை, டவர் வச்சா நம்மளுக்கு நல்ல கவரேஜ் கிடைக்கும் தானே அப்படின்னு சொல்லி நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கூட்டாளிமார்களுக்குள்ளே நம்ம எவ்வளவோ பேசி கொண்டு இருப்போம். ஆனால் உண்மையாகவே இதால் Cancer டவரால் நம்மளுக்கு பிரச்சனை வருதா வரலையான்னு சொல்லி நம்ம யாருக்குமே தெரியாது. ஸோ எனக்கு தெரிஞ்ச டெலிகம்யூனிகேஷனில் எக்ஸ்பர்ட் டாக்டர்ஸ் அவங்கள்ட்ட நான் கேட்டிருக்கிறேன். நல்ல ஒரு முடிவுக்கு வருவோம், வாங்க பார்க்கலாம்.
சிராஜ், இந்த எப்படின்னு சொன்னால் இப்போது ஃபோன்கள்லேருந்து வந்து இப்போது சும்மாவே கதிர்வீச்சுகள் வெளியாகிட்டு தான் இருக்கும். அந்த ரேடியோ வேவ் கதிர்வீச்சு அது வந்து இப்போது அதை வந்து இதோட பிடிஎஸ் டவரோட எப்பயும் கனெக்ட்லேயே இருக்கும். டவர்லேருந்து ஒரு ஒரு அந்த கதிர்வீச்சு வந்து ஒரு செறிவான லெவலில் தான் வரும். செறிவான லெவலில் அந்த இடம் ஃபுல்லாக வரும். இப்போ அது வந்து குடிமனையிலிருந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்தில் தள்ளி இருந்து இருக்கும்போது அது பாதிப்பு குறையும். குடிமனைக்குள்ளேயே அந்த டவரை அடித்தால் எப்படியும் அது பாதிப்பு இருக்குது அந்த சுற்று வர வட்டாரத்துக்கு. அந்த அந்த டவர்லேருந்து அந்த ரேடியஸுக்கு தானே 1 over r squared அந்த ரேஷியோ படி தூரம் கூட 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 பவர் ரேட் குறையும். அந்த டவர்லேருந்து தூரம் போக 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 பவர் ரேட் குறையும். இப்போ அந்த வகையில் தான் அது கால்குலேட் ஆகுது. எப்படியும் பாதிப்பு தான். இப்போ வழமையாக நாம் செல்ஃபோன் யூஸ் பண்ணுறதும் பாதிப்பு தான். இப்போ தலை குத்துதல் அந்த இதுகள் வாரத்துக்கு அது காரணமாகி தான், தவிர்க்க முடியாத ஒரு விஷயந்தான்.
தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி மனிதன் வாழ்க்கையில் இன்றியமையாத ஒன்று. இதில் பல நன்மைகள் இருந்தாலும் மனிதர்களுக்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய பின்விளைவுகள் நிறையவே இருக்கின்றன. உதாரணமாக இதிலிருந்து வெளிவரக்கூடிய ரேடியோ ஃப்ரீக்வன்சி ரேடியேஷன் கதிர்கள் மனிதர்களுக்கு புற்றுநோயை உண்டாக்கும் என்று WHO, world health organisation மூலமாக நடத்தப்பட்ட ஆராய்ச்சியில் தெரிய வந்திருக்கிறது.
ஃப்ரான்ஸில் 2005ஆம் ஆண்டு 2010ஆம் ஆண்டு ஒரு ஆய்வு நடத்திக்கிறாங்க, டெலிஃபோன் டவருக்கு பக்கத்தில் இருக்கிறவங்கள வச்சு. அந்த ஆய்வில் 2005ஆம் ஆண்டு நடத்தப்பட்ட ஆய்வில் டெலிஃபோன் டவருக்கு பக்கத்தில் வசிக்கிறவங்களுக்கு 48% அளவு Cancer வருவதற்கான சான்ஸ் இருக்குது. அதே மக்களை வச்சு 2010ஆம் ஆண்டு ஒரு ஆய்வு நடத்திக்கிறாங்க, 68% அளவு Cancer வருவதற்கான சான்ஸ் இருக்கு.
அஸ்ஸலாமு அலைக்கும் சிராஜ். டெலிஃபோன் டவரால் ஆபத்து இருக்குன்னு கேட்டால் இருக்குது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் இருக்குது. டெலிஃபோன் டவர்லேருந்து 150 மீட்டர்ஸுக்குள்ளே இருந்தால் வந்து ஹை ரிஸ்க்கான ஏரியா ஜோன் அது. மோர் தென் 300 மீட்டர் இப்போ சேஃப் சோன் வந்து அதாவது 150 to 300 metre வரைக்கும் மீடியம் ரிஸ்க் லோ ரிஸ்க் தான் வந்து 300 மீட்டருக்கு அப்பாலே டிஸ்டன்ஸில். ஸோ ஒரு டெலிஃபோன் டவர்லேருந்து 300 மீட்டருக்கு மேற்பட்டதில் இருந்தால் ஓகே. இதால் வரக்கூடிய சயின்டிஃபிக் விளைவுகள் இருக்குது. இப்போ வந்து ஹை இன்டென்சிட்டி ரேடியேஷன் தான் வரப்போகுது. நம்முடைய நார்மலாக நான் பாவிக்கிற இயர்ஃபோன்ஸ், ஃபோன்லேயும் ரேடியேஷன் இருக்குது. அதையும் காட்டிலையும் 1000 மடங்கு ரேடியேஷன் கூடியதான் இந்த டெலிஃபோன் டவர்லேருந்து வர்றது. ஸோ நம்முடைய எல்லா ஃபோனில் சிக்னலும் அதுலேருந்து அந்த ரேடியேஷனை பிரித்து எடுக்க போகுது. ஸோ அந்த ரேடியேஷன் நல்லா இப்போது ஒரு ஊரில் சனநெருக்கம் கூடினா அந்த டவரில் இருக்கிற ரேடியேஷன் வந்து கூட இருக்கும். இப்போ சனநெருக்கம் குறைஞ்ச ஏரியாவில் இருக்கிற ரேடியேஷன் வந்து அவ்வளோ எக்ஸ்போஸ் ஆகாது. நிறைய பேர் யூஸ் பண்ண டெலிஃபோன் வந்து ரேடியேஷன் வேவ்ஸ் வந்து கூட போகும். ஸோ இதால் வரக்கூடிய பாதிப்புகள் என்று பார்த்தா பொதுவாக நியூரோ சிஸ்டத்தை பாதிக்கும், ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை பாதிக்கும் இந்த வேவ்ஸ்கள் பொதுவாக. ஸோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கதிரியக்கத்தால் பாதிக்கப்படுற ரேடியேஷன் பாதிக்கப்படுறதுண்டா பொதுவாக நர்வ்ஸ்கள் பாதிக்கும். அது அநேகமாக பிரைன் Cancer வரலாம், பிரைன் டியூமர் வரலாம் சான்ஸ் இருக்குது. ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தில் பார்த்தோம்னா ஆண் பெண் மலட்டுத்தன்மை சப்ஃபெலிட்டி வர சான்சஸ் இருக்குது. ஸோ பிறக்கிற குழந்தை அப்நார்மலாக பிறக்கையும் சான்ஸ் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்ட் மதர்ஸுக்கு ரேடியேஷன் இப்படிப்பட்ட சில சயின்டிஃபிக்கல் மெடிக்கலி சில ஹசார்டுகள் இருக்குது. அதான் அதில் இருக்கிற சுருக்கம்.
மொத்தத்தில் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புலப்படுது, இது ஒரு ஆபத்து இருக்குங்க. இப்போ இவங்க சொல்லலாம், நீங்கள் எக்ஸ்ரே யூஸ் பண்ணுறீங்க தானே, வீட்டை சேட்டலைட் அண்டனா இருக்குது, ரிமோட் இருக்குது, டிவி அண்டனா இருக்குது, வைஃபை வேற யூஸ் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணுறவங்களுக்கு டவர் எல்லாம் பெரிய விஷயமா, அதெல்லாம் ஓகே செய்யலாம் என்ற ஒரு தரப்பினர் சொன்னாலும், இவ்வளோ ஓகே இவ்வளோலாம் இருக்கு, மேலதிகமாக இன்னொரு பிரச்சனை நம்மளுக்குள்ள சேர்க்கணுமான்றது என்னுடைய விஷயம். ஃபோன் 24 மணி நேரம் நாம் சேப்புக்குள்ளேயோ இல்லாட்டி நம்மளுக்கு பக்கத்துலேயே வச்சிக்க போகிறோம்ல, பட் அந்த டவரை வச்சா 24 மணி நேரம் நம்மளுக்கு அந்த பாதிப்பு இருக்குமா இல்லையா? பாதிப்பு இருந்தால் இருக்குமா இல்லையா? ஆகவே எனக்கு ஒரு இப்போ நம்ம பொதுவாக நாம் சொல்லுவோம், பழங்காலத்து ஆக்கள் தொழில்நுட்ப வசதி இல்லாத ஆக்கள், அறிவில்லாத ஆக்கள்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையிலேயே அறிந்தும் அறியாத ஆக்கள் நாம தான். எங்கள் வாப்பா அடிக்கடி சொல்லுவாங்க ஒரு விஷயமான்னு சொல்லி, அறிவு கூட கூட அறியாமை அதிகரிக்குமான்னு சொல்லி. அதில் உண்மையான அர்த்தம் எனக்கு இப்பதான் விளங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதோட பெல் பட்டனையும் அமர்த்துங்க.